அனைவருக்கும் வணக்கம். பள்ளியில் ஒரு வகுப்பில் முன்வரிசை மாணவர்கள் அனைவருமே நல்ல படிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் பின்வரிசை மாணவர்கள் ஆசிரியர்களால் ஒதுக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். கண்ணனும் பின்வரிசை மாணவனே. எட்டாம் வகுப்பு வரை அவனும் முதல் ஐந்து இடத்துக்குள் தேர்வாகி கொண்டு இருந்தான். அன்று ஒரு நாள் வகுப்பறையை விட்டு வேகமாக வெளியேற அவனைப் போலவே அவளும் கவனிக்காமல் வந்து அவன் மீது மோதினாள். சின்ன அதிர்ச்சி. வாழ்க்கையில் முதல் முதலில் ஒரு பெண்ணுடனான தீண்டல். அவளது நெருக்கமான பார்வை அவனுக்குள் ஏதோ ஒரு சலனத்தை விதைத்தது. அன்று முழுவதும் மனம் இனம் புரியாத மகிழ்ச்சியில் திளைத்து போனான். அவளுடைய பெயர்தான் வித்யா. வசீகரமான முகம், வகுப்பில் முதல் மதிப்பெண் பெறும் மாணவி. தனக்குள் ஏற்பட்ட அந்த மாற்றத்தை நண்பர்களிடம் சொல்ல அதைதான் காதல் என்றார்கள். அன்று முதல் வித்யா இவனின் வகுப்பறைக்குள் வரும்போதெல்லாம் கண்ணா கண்ணா என கத்தி ஆர்ப்பாட்டமும் செய்வார்கள் நண்பர்கள். வெளியில் பயந்தாலும் மனதுக்குள் கண்ணன் அதையே விரும்பினான். நாளுக்கு நாள் வித்யா அவனுக்குள் புகுந்து அவனையே மாற்றத் தொடங்கினாள். அவளை பார்த்து கொண்டு இருப்பதையே அவன் விரும்பினான். அந்த ஆண்டு விடுமுறை இல்லாமல் பள்ளிக்கு வந்ததற்காக பரிசும் வாங்கினான். ஒன்பதாம் வகுப்பில் தான் கண்ணனின் வாழ்க்கையே மாறியது. தினமும் மாலையில் வித்யாவிற்காக சாலையில் காத்திருப்பான். அப்போது அங்கிருக்கும் ஒரு நூலகத்தில் புத்தகங்களையும் வாசிக்கவும் தொடங்கினான். பள்ளி புத்தகங்களை தாண்டி ஒரு உலகம் இருப்பதையும் அவன் உணர்ந்தான். வீட்டிற்கு வந்ததும் கவிதை எழுதத் தொடங்கினான். வித்யா அந்த ஒரே பெயரை சுற்றியே அவனது கவிதைகளும் அமைந்தது. வகுப்பில் வகுப்பு தேர்வில் தொடர்ந்து தோற்றுக்கொண்டு இருந்தான். காலையும் மாலையும் அவளது வீட்டை சுற்றியே வந்து கொண்டும் இருந்தான். மாவட்ட அளவிலான கட்டுரை போட்டிக்கு மாணவர்கள் பெயர் கொடுத்து கொண்டிருந்தார்கள். வித்யா செல்வதால் கண்ணனும் பெயர் கொடுத்து இருந்தான். அறையில் அனைவருமே எழுதி கொண்டு இருந்தார்கள். கண்ணன் தன்னுடைய முன்னாடி அமர்ந்திருக்கும் வித்யாவையே பார்த்து கொண்டிருந்தான். பொறுப்பு ஆசிரியர் கண்ணனின் பேப்பரை பார்த்துவிட்டு அவனையும் திட்டினார். உடனே வித்யா கண்ணனை பார்த்து, ஏதாவது எழுது, நீதான் ஜெயிப்ப என்றதும் அவனுக்குள் ஒரு வேகம் உண்டானது. மற்றவர்கள் முடிப்பதற்குள் முடித்தும் கொடுத்தான். ஒரு வாரத்துக்கு பிறகு பள்ளி ஆண்டு விழாவில் மாவட்ட கலெக்டரின் முன்னிலையில் மாவட்ட அளவில் முதல் பரிசு பெற்றதற்காக கண்ணனுக்கும் பரிசு வழங்கப்பட்டது. அன்று அந்த பள்ளியே அவனை திரும்பியும் பார்த்தது. அவனது கண்கள் வித்யாவிற்கே தன்னுடைய நன்றியையும் சொன்னது. தினமும் வித்யா வரும் பாதையிலேயே காதல் கடிதத்தை போட்டுவிட்டு அவள் எடுப்பாள் என காத்திருப்பான். ஆனால் தினமும் அவள் அந்த கடிதத்தை எடுப்பதை தவிர்த்தாள். அவனின் காதல் விவகாரம் எப்படியோ வகுப்பு ஆசிரியர்களுக்கு தெரிந்துவிட இருவரையும் அழைத்தார்கள். கண்ணனோ பயமின்றி நின்றான். வித்யா வந்ததுமே, சார் எனக்கு எதுவும் தெரியாது சார், நான் படிக்கணும் என அழத் தொடங்கினாள்.
அவளின் வார்த்தைகள் அவனை அடித்து நொறுக்கியதாக அவன் உணர்ந்தான். இத்தனை நாட்களாக தான் எழுதிய கவிதைகள் அனைத்துமே பிழையானதாகவும் உணர்ந்தான். அவள் சென்றதுமே ஆசிரியர்கள் கண்டிப்பு என்கிற பெயரில் அவனை காயப்படுத்தி அனுப்பினார்கள். அன்று மேஜையில் படுத்து அழுதான். வழிந்த கண்ணீரில் அவன் எழுதிய கடைசி வார்த்தை கவிதைதான் வித்யா. அன்று முதல் அவன் பள்ளிக்கு செல்லாமல் நூற்பாலைக்கு வேலைக்கும் சென்றான். காலங்களும் விரைந்தோடியது. வித்யாவும் தன்னுடைய கல்லூரி படிப்பை முடித்து அதே பள்ளியில் ஆசிரியர் பணிக்கும் சேர்ந்தாள். அன்று ஒரு நாள் வித்யா தன்னுடைய கணவர் மற்றும் இரண்டு குழந்தைகளுடன் வரும்போது பேருந்தின் கடைசி சீட்டில் கண்ணன் கையில் சாப்பாடு கூடையுடன் தலையெல்லாம் பஞ்சோடு அமர்ந்திருந்தான். வித்யாவை நிமிர்ந்து பார்க்க முடியாமல் தலைகுனிந்து அமர்ந்திருந்தான். வித்யாவிற்கு அந்த தருணத்தில் மீள முடியாத துயரத்திலும் ஆழ்ந்தாள். இருவருக்குள்ளும் கிடக்கும் முதல் காதலின் விதையானது கண்ணீரால் வளர்ந்து பிழையான கவிதையாக நிற்கிறது. காதலுக்கு பள்ளி வாழ்க்கை சரியான களம் இல்லை. பள்ளி பருவ காதலின் முடிவுகள் பெரும்பாலும் துயரத்திலேயே முடிந்து விடுகிறது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய மேலான கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சிங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.